வணக்கம். இன்னைக்கு பூண்டை தலையணைக்கடியில வச்சு தூங்குனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். அதாவது பூண்டுங்கிறது பழங்காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் நம்ம வீட்டு சமையலறையில தவறாம இடம் பிடிச்சிட்டு வர்ற ஒரு பொருள். மிக முக்கியமான நிறைய சத்துக்களும் தாது உப்புக்களும் வைட்டமின்களும் நிறைஞ்ச இந்த பூண்டை வந்து பழங்காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்கும் யூஸ் பண்ண காரணம் அது வெறும் உணவுப் பொருள் மட்டும் இல்லாம அது ஒரு மருந்தாகவும் இருக்கிறது தான். மருந்தாகவும் அது பல வகைகளை நமக்கு உபயோகமா இருக்கு. அதாவது பூண்டை வந்து பால்ல தினமும் தட்டி சாப்பிட்டா ஆஹ் ரத்த அழுத்த நோய் உள்ளவர்களுக்கு படிப்படியா ரத்த அழுத்தம் குறைஞ்சு நார்மலான இதய துடிப்பை வந்து பிளட் ப்ரெஷர் வந்து குறைஞ்சு குறைஞ்சு போகும் அப்படிங்கிறது ரொம்ப நாளா வந்து சித்த வைத்தியரை சொல்லிட்டு வர உண்மை. இதை நம்ம செஞ்சாலே இதயத்தினுடைய ஆரோக்கியத்தை நம்ம பாதுகாத்துக்கலாம். அது போக தேவையில்லாத கொழுப்புகளை அது உடைச்சு நம்முடைய ஆரோக்கியமான எடையை மெயின்டைன் செய்யறக்கும் பூண்டு வந்து ரொம்ப உபயோகப்படுது. ஸோ இந்த ரெண்டு விதத்திலையும் வந்து நம்ம இதயத்தை அது காப்பாத்துது, நம்ம உடம்போட ஷேப்பை மெயின்டைன் பண்றது மட்டும் இல்லாம இன்னொரு அதிசயமான எஃபெக்ட் பூண்டுனால ஏற்படுறது என்னன்னா, நிறைய பேர் இந்த தூக்கமின்மை அப்படிங்கிற insomnia அப்படிங்கிற வியாதியால் அவதிப்பட்டு வருவாங்க. இப்படிப்பட்டவங்க ஒரு ரெண்டு பூண்டு பற்களை தன்னுடைய தலையணை கடியில வச்சு தூங்குற மூலமா அவங்களுக்கு என்ன ஒரு அதிசயமான விளைவு ஏற்படும்னா, நல்ல தூக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமா அவங்க உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஒரு ஆரோக்கியமானவங்களா மாறுவாங்க. அதாவது இதுக்கு என்ன காரணம்னா, பூண்டுல இருக்கிற கந்தகம் சல்ஃபர் வந்து அதிகமா இருக்கிறதுனால அது அது வந்து நம்முடைய உடம்புல ஒரு மூளையில சில சுரப்பிகளை தூண்டி விட்டு நம்முடைய தூக்கத்தினுடைய அளவை அதிகப்படுத்தி ஆரோக்கியமான தூக்கத்தை அது கொடுக்குது அப்படிங்கிறத உண்மையான காரணம். இந்த பூண்டு ரெண்டு மூணு நாளைக்கு கஷ்டமா இருந்தா கூட அதுக்கப்புறம் அந்த ஸ்மெல் பழகி நல்ல தூக்கத்தை என்ஜாய் பண்ணலாம். இந்த ஒரு அதிசயத்தை பூண்டு நிகழ்த்துது. அதனால தவறாம தூக்கமின்மை வியாதி உள்ளவங்க தலையணை கடியில் ரெண்டு பல்லு பூண்டை வச்சுட்டு தூங்க பழகுங்க. நிம்மதியான தூக்கத்தையும் ஆரோக்கியமான வாழ்வையும் உங்கள் பின்னால தொடர்ந்து வரும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். மீண்டும் இன்னொரு உபயோகமான வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். சசி ஹெல்த் யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு உதவி செய்யுங்க. நன்றி, வணக்கம். சசி ஹெல்த் யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.